திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவும் முதல் வேடிக்கையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனிக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய கடையம்புத்தூருங்கிற ஒரு ஊரில் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, போன வருஷம் வேடிக்கை நடத்த முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. இந்த வருஷமும் அந்த ஊரில் வேடிக்கைக்கு உண்டான அறிவிப்பு வெளியில் வராமலே இருக்குது. அந்த ஊரை பற்றின தகவல் நம்ம திண்டுக்கல் சார்ந்த நண்பர்கள் அல்ல அந்த ஊர் நண்பர்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா jallikattu இருக்குது இல்லைங்கிற தகவலை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலையும் வேடிக்கையோட எண்ணிக்கை குறைஞ்சு வந்துகிட்டே இருக்குங்கிறது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending சேனலை தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் மற்ற மாவட்டங்களில் இல்லாத சில வரைமுறைகள் விதிமுறைகள் விதிக்கப்பட்டு அது நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சில அமைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லை அமைப்பாவோ செயல்பட்டு மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், விஓ எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்து அரசு அதிகாரிகளை பார்த்து முறையிட்டு எங்களுக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்ற மாவட்டங்களைப் போலவே திண்டுக்கல் மாவட்டத்திலையும் காலைல 8 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வேடிக்கை நடத்துறதுக்கு அரசு அதிகாரிகள் முழு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம tamizhan trending யூடியூப் சேனல் சார்பாகவும் ஜல்லிக்கட்டை உசிரா நேசிக்கிற நண்பர்கள் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கலாம். இதோட இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சில ஊர்களில் jallikattu நடக்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குது. சில ஊர்களில் பேச்சுவார்த்தை பின்னாடி கூட்டம் போட்டு முடிவு பண்ணுவாங்க. அது எந்தெந்த ஊர் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இல்லை நம்ம சேனலுக்கு கால் பண்ணி தகவல் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த தேதியில jallikattu மாற்றி அமைக்கப்பட்டாலோ அல்லது தேதி மாறி இருந்தாலோ அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி அனுப்பி வைங்க. நம்ம jallikattu உறவுகளுக்கு அது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் இந்த வேலையை பண்றது எல்லா jallikattu உறவுகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு jallikattu எங்கெங்க நடக்குதோ, எந்தெந்த மாவட்டங்களில் எப்பப்ப அப்படிங்கிற தகவல் எனக்கு தெரிய வருதோ அந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். முழுக்க முழுக்க நல்ல எண்ணத்தில் மட்டுமே தான் நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். நீங்க உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரைட்டுங்க. இப்போ வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு வெறும் 4 வேடிக்கை மட்டும்தான் தகவல் கிடைச்சிருக்குது. சில ஊர்கள் பேச்சுவார்த்தையில் இருக்குது. அது எந்தெந்த ஊருங்கிறதையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வந்து திண்டுக்கல் மாவட்டம் உலகம்பட்டி வேடிக்கை. இது ஆல்ரெடி நோட்டீஸ்லாம் அடிச்சு மாசா வெளியிட்டிருக்காங்க. போன வருஷம் எல்லா பேராலையும் எதிர்பார்க்கப்பட்டு வேடிக்கையும் சிறப்பாக நடந்த ஊரில் உலகம்பட்டியும் ஒன்று. இந்த வருஷமும் திண்டுக்கல் மாவட்டத்தில் முதல் வேடிக்கையாக வந்துட்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வேடிக்கை நடக்குது உலகம்பட்டியில். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி. போன வருஷம் வேடிக்கைகள் செம்ம சூப்பராக தள்ளுவாடி இல்லாமல் டோக்கன் படி உள்ள அனுப்பி வந்திருக்கக்கூடிய எல்லா காளைகளையும் அவிழ்த்து குறித்த நேரத்துக்குள்ள வேடிக்கையை முடிச்சு பட்டை கிளப்பியிருந்தாங்க புகையிலைப்பட்டி. இந்த வருஷமும் அதே ஏற்பாட்டில் வேடிக்கையை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் வெளியிட்டிருக்காங்க தேதியை. 7/2/2024 அன்னைக்கு வேடிக்கை நடக்குது. நம்ம tamizhan trending யூடியூப் சேனல் 7ஆம் தேதி புகையிலைப்பட்டி தான் போகுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் கொசோப்பட்டியில் வேடிக்கை. கொசோப்பட்டிக்கு உண்டான சிறப்பு வேற லெவல் தான். பரிசும் சரி, காளையை அடைக்கக்கூடிய விதமும் சரி, வேடிக்கையை முடிக்கக்கூடிய விதமும் சரி சிறப்பாக இருக்கும். போன வருஷம் சின்ன சின்ன குறைபாட்டினால மாடு அடைக்க முடியாமல் நின்று போச்சு. அந்த குறைய சரி பண்றதுக்காக இந்த வருஷம் கண்டிப்பாக வேடிக்கை இன்னும் வேற லெவலில் அந்த ஊர் விழா கமிட்டி நடத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. போன வருஷம் கொசப்பட்டிலேருந்து நண்பர்கள் அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக அழைப்பு வரும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம கொசப்பட்டி மண்ணுக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதம் ஜனவரி மாதம் 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தவசுமேடை. வாடியோட அமைப்பே வித்தியாசமாக இருக்கும். காளைகள் வந்துட்டு அங்கே ஓடக்கூடிய காளைகள் கூட நின்று விளையாடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தரமான வேடிக்கை தான் தவசுமேடை வேடிக்கை. அந்த ஊரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து எங்களுக்கு 18ஆம் தேதி வேடிக்கை வேணும், நாங்கள் விழா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிள்ளமநாயக்கம்பட்டிலையும் வேடிக்கை நடக்கிறதா தகவல் வந்திருக்குது. போன வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லமநாயக்கம்பட்டி, மரவப்பட்டி, நத்தமாடிப்பட்டி, இன்னும் சில ஊர்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஊர்கள்லாம் வேடிக்கை நடந்துச்சு. போன வருஷம் வெள்ளோடு நடக்கல, அதுக்கு முந்தின வருஷம் நடந்துச்சா எனக்கு சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த வருஷம் திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு வைக்கிறாங்களா என்னங்கிறது சரியான தகவல் கிடைக்கல. கண்டிப்பாக கிடைக்குங்கிற பட்சத்தில் நம்ம அந்த தகவலை வெளியிடுவோம். மறுபடியும் நான் சொல்கிறேன், திண்டுக்கல் மண்ணில் வேறு யாரும் வேடிக்கை வைக்கிறது மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம நம்பருக்கோ நம்ம சேனல் நம்பருக்கோ அல்லது கீழே கமெண்ட் பாக்ஸ்லையோ நாங்கள் இந்த ஊரில் இந்த டைமிங்கில் வேடிக்கை வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற தகவலை குறிப்பிடுங்க. திண்டுக்கல் மண்ணில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லா பேரும் ஒரு முறையாவது ஒரு தன்னோட காளையை வாடிவாசல் வழியாக அவுக்கணும்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் இந்த தகவல் கொடுக்கறதுனால கண்டிப்பாக அவங்க பயன்பெற்று அவங்க காளையை ஓட்டிட்டு வந்து வாடியில் அவுத்து சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷம் நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலையும் நீங்கள் அந்த தகவலை தெரியப்படுத்துறதுனாலையும் மாட்டின் உரிமையாளர்கள் மிகப்பெரிய அளவில் பயனடைவாங்க. நன்றி நண்பர்களே.